நிறைய பேருக்கு வந்து நம்ம ஆடு வெட்டி சாப்பிடுறோம், நிறைய ஆட்டுக்கறி சாப்பிடுறவங்களுக்கு எல்லாம் என்னடா இது இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்காங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஸ்கூல் படிக்கிற பசங்க அனுப்பட்டி கிராமத்துக்கு போய் ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அனுப்பட்டி அப்படின்றது ஒரு கதை வந்து ரொம்ப எமோஷன். ஒரு ஆட்டுக்குட்டி மேல ஒருத்த குழந்தைங்க கிட்ட இருக்கிற அன்பு. அப்புறம் மட்டன் சாப்பிடுறவங்க எல்லாருக்கும் இந்த படம் வந்து என்னடா நம்மளால இனிமேல் மட்டன் சாப்பிடணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ஸ்ருதிகலை. இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னா bujji. இது குறிப்பா இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆட்டுக்குட்டியை பத்தி ஒரு ஸ்டோரி. ஒரு ஆட்டுக்குட்டியை ஒரு பெட் அனிமல் அப்படின்ற லிஸ்ட்ல வந்து ஆட்டுக்குட்டி இல்ல அப்படின்றது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா வந்து இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கும். இந்த ஸ்டோரியை பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து நம்ம ஆடு வெட்டி சாப்பிடுறோம், நிறைய ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு எல்லாம் என்னடா இது இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்காங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். பட் இருந்தாலும் அதுல ஒரு லவ் இருக்கும். இந்த படம் என்னன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்கும் அந்த இதுல கார்த்திக் ராஜா அந்த பையன்தான் வந்து அண்ணானா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பிரிணிதி அவதான் வந்து தங்கச்சி குழந்தை. அந்த குழந்தை வந்து ஒரு ஆட்டுக்குட்டிய சத்தம் கேட்டு ஃபைன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு கொண்டு போய் அது பெட் அனிமலா வளர்க்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டியோட சொந்தக்காரர் வந்து வாங்கிட்டு போகும்போது அவ அழுது பிறண்டு அவ சாப்பிடாம அதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறா அப்படின்றதான் அந்த கதை. அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டிய வந்து அவங்க அப்பா குடிகாரர் அப்பா வந்து வித்துருவாரு. அனுப்பட்டி அப்படின்ற கிராமத்துலதான் அந்த ஆட்டுக்குட்டியை வித்துருவாங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்க அனுப்பட்டி கிராமத்துக்கு போய் ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றதுதான் ஃபுல் ஸ்டோரி. ஒரு நல்ல எமோஷனலா இருக்கும். அதாவது ஒரு ஆட்டுக்குட்டி நமக்கு பெட் அனிமல்னாலே ஆட்டுக்குட்டி எல்லாம் ஞாபகம் வராது சீரியஸா. ஊருக்காரங்களுக்கு கண்டிப்பா நிறைய பேருக்கு வந்து ஆட்டுக்குட்டி மாடு அதெல்லாம் மேல எல்லாம் ரொம்ப அன்பா இருப்பாங்க. அப்ப கூட அது ரொம்ப நாளா வளர்த்து ஒரு ஏக்கம், அது மாடுகளுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஏங்கி இருக்காங்க. ஆனா ஆட்டுக்குட்டிக்கோ ஆடுகளுக்கோ ஏங்குனது கிடையாது, ரொம்ப கம்மி, ரேர் தான். ஆனா இந்த படத்துல வந்து சொல்லப்பட்ட விஷயம், ஒரு நாய்க்கு பூனைக்கெல்லாம் நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ஆட்டுக்குட்டிக்கு ஏன் கொடுக்கறது இல்ல அப்படின்ற கேட்ட விஷயம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பெட் அனிமல்ல வந்து காப்பாத்துனாங்களா இல்லையான்ற ஸ்டோரி வந்து ரொம்ப அழகா போயிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து படம் வந்து ரொம்ப நல்லாவே மேக் பண்ணிருப்பாங்க. ஒரு கிராமத்தை அழகா காமிச்சு அதுல ஒரு பண்ணையார் கேரக்டர் ஒருத்தர் வராரு. அவர் வந்து கமல், அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ மாதிரி கிட்டத்தட்ட. அவர் தான் அந்த குழந்தைங்களை வந்து பேணி காத்துக்கிட்டு இருப்பாரு. அப்பா வந்து குடிக்காரர் அப்பாவா இருந்தாலும் இவர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அந்த ஆட்டுக்குட்டிய எடுத்துட்டு போயிட்ட பிறகு திருப்பி காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இந்த மாதிரி நிறைய அவங்க ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அவரோட போர்ஷன்ல அவர் நல்லா பண்ணிருப்பாரு. இந்த கண்டுபிடிக்க போகும்போது இப்போ அவங்களுக்கு ஒரு உதவியா ஒரு பொண்ணு வருவா. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து வேலை செய்யற பொண்ணு. அந்த பொண்ணோட கேரக்டர் ரொம்ப அழகா வந்து பண்ணிருந்தாங்க. அவங்க அந்த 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 ரெண்டு பசங்களோட சேர்ந்து எப்படியெல்லாம் தேடினாங்க, என்ன மாதிரியெல்லாம் வந்து ஆட்டுக்குட்டிக்கு வந்து திருப்பி மீட் எடுக்க காசு அவங்களுக்கு எவ்வளவு தேவைப்பட்டுச்சு, அதை எப்படி மீட் எடுத்தாங்க அப்படின்றத வந்து ரொம்ப அழகாவே சொல்லியிருப்பாரு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபி ரொம்ப நல்லாவே இருக்கும். எல்லா இடத்துலயுமே ஷார்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நல்லா இருக்கு சினிமோட்டோகிராஃபி. ஆனா என்ன ஒரே ஒரு மைனஸ் இந்த படத்துல அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா எமோஷன். நம்ம இந்த கதையே ஒரு எமோஷனான கதை. ஒரு ஆட்டுக்குட்டியும் அந்த அனுப்பட்டி அப்படின்றது ஒரு கதை வந்து ரொம்ப எமோஷன். ஒரு ஆட்டுக்குட்டி மேல ஒரு குழந்தைங்க கிட்ட இருக்கிற அன்பு, அந்த அன்பை வந்து இன்னும் அழகா கொண்டு வந்து காட்டியிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. இன்னும் எமோஷன் தேவைப்பட்டிருக்கு. ஏன்னா கதையோட கதையா பார்க்கும் போது எமோஷன் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. சோ படம் பாக்குற உங்களுக்கும் மேபி ஃபீல் ஆகலாம். ஆனா இந்த படம் மத்தபடி இந்த கதையோட ட்ராப் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும். கதையோட ஏற்ற இறக்கம் எல்லாமே ரொம்ப அழகா போயிட்டு இருக்கும். எந்த இடத்துலயும் ஸ்கிரீன் பிளே லேக்லாம் எந்த அளவுக்கு கிடையாது, ரொம்ப நல்லா இருக்கும். மியூசிக் அந்த அளவுக்கு பெருசா கை கொடுக்கல. படத்துல நிக்கிற எந்த பாட்டுமே பெருசா முணுமுணுக்கிற மாதிரியோ இல்லைன்னா வந்து நம்ம திருப்பி பாடுற மாதிரியோ பாடல்கள் இல்ல. ஆனா அந்த கதையோட கதைக்கு தகுந்த மாதிரி ஒரு 1-2 பாடல் வச்சிருக்காங்க. அதுவும் நம்ம ஸ்கிரீன் பிளேவை தான் ஃபோக்கஸ் பண்றோமே தவிர லிரிக்ஸ் ஃபோக்கஸ் பண்ற அளவுக்கு இல்ல. சோ இது ரெண்டு மட்டும்தான் வந்து இந்த படத்துல நான் மைனஸ் அப்படின்னு நினைக்கிறேன். மீதி எல்லாமே வந்து ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல தரமான படம் தான். இந்த படத்தோட டைரக்டர் ராம், அவர் வந்து ஒரு நல்ல கதையை தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. சீரியஸா இந்த படம் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாம் பெட் அனிமல்லாம் வந்து டாகு கொண்டாடுற அளவுக்கு ஆட்டுக்குட்டியெல்லாம் கொண்டாடலையேன்ற அந்த வருத்தம் வந்து இந்த படத்துல நம்ம பார்க்கும்போது இருக்கும். அதுக்கப்புறம் மட்டன் சாப்பிடுறவங்க எல்லாருக்கும் இந்த படம் வந்து என்னடா நம்மளால இனிமேல் மட்டன் சாப்பிடணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஏன்னா அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து பாட்டு பாட்டா வேலை சொல்லுவாங்க. ஒரு ஆட்டுக்குட்டி அவ வளர்க்குற என்ன பாட்டு பாட்டா வேலை சொல்றீங்க அப்படின்ற போது தலை இப்படி, தோல் இப்படி, இந்த ரேட்டு, அப்புறம் வந்து எலும்பு இந்த ரேட்டு இப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் பாட்டு பாட்டா வேலை சொல்லும் போது நமக்கே வந்து ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ, பேசாம மட்டன் சாப்பிடாம விட்டுறலாமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து கண்டிப்பா இங்க பாக்குற எல்லாருக்குமே கிரியேட் ஆகும். ஒரு ஆட்டுக்குட்டி, அதாவது bujji, அந்த ஆட்டுக்குட்டியோட பேர் தான் bujji. அந்த புஜ்ஜின்ற ஒரு ஆட்டுக்குட்டி மூலியமா அனுப்பட்டின்ற கிராமத்துக்கு தேடி போன குழந்தைகளோட நிலைமை என்னன்றதுதான் இந்த கதை. இந்த கதையோட எத்தனை உறவுகள் அதில் கனெக்ட் ஆச்சு, எத்தனை அன்பு அவங்க சம்பாதிச்சாங்கன்றது இந்த படத்தோட சூப்பரான ஒரு கிளைமேக்ஸ்ல முடிச்சிருப்பாரு டைரக்டர். சோ இந்த படம் எனக்கு கொஞ்சம் பர்சனலா கொஞ்சம் நல்லாவே இருக்கு. குழந்தைங்களோட உட்காந்து இந்த சம்மருக்கு பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படமா தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்களும் போய் படம் பாருங்க. ஆவரேஜா ஒரு 5 out of 3 அப்படின்னு சொல்லலாம் இந்த படத்துக்கு. நன்றி.